ஐயா வணக்கம். சிலருக்கு கோயிலுக்கு சென்று வரும்போது விபத்து நடப்பது ஏங்க ஐயா?
அதாவது பொதுவாக நம்ம என்ன கஷ்டம் அனுபவித்தாலும் அந்த கஷ்டத்துக்கு காரணம் அந்த கோயிலுக்கு போய் நினச்சனால கோயிலில் உள்ள சாமி வந்து நமக்கு விபத்தை கொடுத்துட்டாருன்னுட்டு நம்ம எடுத்துடக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் நம்முடைய கர்மா நமக்கு வருதுங்கிறது தான் முக்கியமானது. ஆனால் என்ன, அவ்வளவு கர்மா இருந்தாலும் நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோமே, அந்த நேரத்தில் அந்த சாமி வந்து அந்த கர்மாவிலேருந்து நம்மளை காப்பாற்ற வேண்டாமாங்கிற மாதிரி கூட ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே ஏற்படுறது உண்டு. வேறு எந்த நேரத்தில் சரி அந்த ஆபத்தே ஏற்படுது, வேறு எங்கேயாவது போகிற இடத்துல இந்த விபத்து ஏற்பட்டால் பரவாயில்லையே, கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு தரிசனம் பண்ணிட்டு வரும்பொழுது விபத்து ஏற்படும் பொழுது கோயிலெல்லாம் தப்பாக நினைக்க வேண்டி வருதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்குமே ஏற்படுறது உண்டு. ஆனால் பொதுவாக என்னென்னு சொல்லி சொன்னால், எப்போவுமே வந்து கோயில்கள் கோயில் வழிபாடுங்கிறதெல்லாம் ஒரு ஆரம்ப 1ஆம் கிளாஸ் மாதிரி தான். அதனால் அதுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதனால் அதையும் கடந்து போகிறது தான் முக்கிய மொழியே. எல்லாமே உண்மையிலே நம்ம கோயில் ஆண்டவன் எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை தான் தரிசனம் பண்ணுறது தான் முக்கிய மொழியே, வெளியே உள்ள போய் கடவுளை போய் தரிசனம் பண்ணணுங்கிறது அது ரெண்டாம் பட்சமான உண்மை தான். அதனால் எல்லாருமே அதையும் ஒரு மனசில் எடுத்துக்கிடணும். அதனால் நம்ம இது எல்லார்ட்டையும் போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நம்ம சொல்கிறத யாரும் கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க கோயில் கோயில்னுட்டு இருக்கிறவங்க அதில் தான் போயிட்டுருப்பாங்க. அதனால் அது அவங்க எப்போ அவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிடணும், கோயிலை கடந்த உண்மையும் இருக்குங்கிறது எப்போ தெரியணும்னு சொல்லி அவங்களுக்கு சூழ்நிலை அமையுதோ அந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போதைக்கு நீங்கள் திருப்தி ஆகிடுங்க, அவ்வளோதான். மொத்தத்தில் கோயிலை கடந்த உண்மை இருக்குது, கோயில்னால் விபத்து ஏற்படலை, ஏதோ அவங்க கர்மாவால் விபத்து ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க. கோயிலுங்கிறதெல்லாம் ஒரு 1ஆம் கிளாஸ் வகுப்புன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. அது தப்புன்ட்டு கிடையாது. 1ஆம் கிளாஸில் படிக்கிறது வந்து தப்புன்னு யாராவது சொல்ல முடியுமா? 1ஆம் கிளாஸ் படிக்கிறது தான் அவசியம்தான். அதனால் அதை கடந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். அதே மனசில் வச்சுக்கிடுங்க.